சுவாமியே சரணமையப்பா. ஆன்மீக நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். கார்த்திகை ஒன்று அனைத்து ஐயப்ப பக்தர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு மிகப்பெரிய திருநாள். அந்த அன்னைக்கு எல்லா ஐயப்ப பக்தர்களும் மாலை அணியும் நாள். எல்லாரும் மாலை அணிஞ்சு நாற்பத்தி எட்டு நாள் நாற்பத்தோரு நாள் விரதம் இருந்து சபரிமலை யாத்திரை போய் மகத்தான கலியுக கடவுள் கண்கண்ட தெய்வம் ஸ்ரீ மகா ஐயப்பன் சுவாமியை தரிசிச்சுட்டு அந்த ஒரு ஆர்வத்திலையும் வருஷம் ஒருக்கா போற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக பயணம். அந்த பயணத்துக்காக எதிர்கொண்டு இருக்கிற எல்லா ஐயப்ப பக்தர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். எல்லாருக்குமே இந்த மாலை அணியிற விஷயத்துல ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருக்கு. நமக்கு எல்லாத்துக்குமே எப்பவுமே சந்தேகம்ன்றது எல்லா விஷயத்திலையுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி இந்த மாலை அணியிற விஷயத்திலையும் நமக்கு சந்தேகங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப சபரிமலைக்கு மாலை அணிகிறது அப்படிங்கிறது நம்ம சாதாரணமா கடையில போய் ருத்ராட்ச மாலை வாங்கி போட்டுக்கிறதோ, இல்ல சாதாரணமா கடையில போய் ஸ்படிக மாலை வாங்கி போடுற மாதிரி அவ்வளோ எளிதா நம்ம அதை எடுத்துக்க முடியாது, எடுத்துக்கவும் கூடாது. அதிகாலத்துல இருக்கிற குருசாமிகள், ரொம்ப காலமா சபரிமலை யாத்திரையில இருக்கிறவங்க, ரொம்ப அதிக தீவிர ஐயப்ப மேல பக்தியா இருக்கிறவங்க எல்லாம் முத்திரை மாலைன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த மாலையத்தான் வருஷ தவறாம அவங்க அணிவிச்சுக்கிட்டே வருவாங்க. அந்த சபரிமலை யாத்திரை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மாலையை கழட்டி அதே மாதிரியே அந்த இருமுடி பைக்குள்ள போட்டு பத்திரமா வச்சுடுவாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் அதே மாலையவே அணிவாங்க. இதுக்கு பேரு முத்திரை மாலைன்றது பேரு. அந்த மாலைக்கு ஒரு சக்தி உருவாகும். இந்த முத்திரை மாலை இரண்டு, ஒன்று துளசி மாலை, இன்னொன்னு ருத்ராட்ச மாலை. நிறைய பேர் சந்தன மாலையும் கூட அணிவாங்க. ஆனா இந்த ஸ்படிக மாலை, இந்த கலர் கலரா கல்லு வச்ச மாலை, இதுல எல்லாம் எந்த பிரயோஜனமும் இல்லை, அதுல எந்த ஒரு பலனும் இல்லை. நம்மளுடைய மன திருப்திக்காக நம்ம அழகு காமிச்சுக்கிறதுக்காக நம்ம அணிவிக்கலாம். ஆனா முக்கியமான விஷயம், ஐயப்ப மலைக்கு சபரிமலைக்கு போறவங்க, ஐயப்பனை தரிசிக்க போறவங்க அழகை பார்க்க கூடாது, உள்ள இருக்கிற ஆன்மாவைத்தான் பார்க்கணும். ஆன்மா தான் அழகா இருக்கணும். அதனாலதான் நம்ம இருமுடி பையில தேங்காய்க்குள்ள நெய்யை ஊத்துறோம். தேங்காய் அழுகும் பொருள், நெய் அழுகாத ஆன்மா. அழுகிற தேங்காய்க்குள்ள அழுகாத நெய், கெட்டு போற தேங்காய்க்குள்ள கெட்டு போகாத நெய்யை ஊத்துறதுக்கு காரணம் ஆன்மா தான் கெட்டு போகக்கூடாது இல்லையோ, உடல் அதனோட அழகை காமிச்சிட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது நமக்கு. அதனால ஹரிஹர சுதன், ஹரிக்கும் ஹரனுக்கும் பிறந்த அந்த ஐயப்பனுக்கு ஹரி நாமத்துல துளசி மாலையும், ஹரன் சிவபெருமானுடைய நாமத்துக்கு ருத்ராட்ச மாலையும் அணிஞ்சுக்கிட்டு அந்த மலைக்கு வர்றதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அப்போ இந்த துளசி மாலை ருத்ராட்ச மாலை வாங்கியாச்சு, ரைட். இது என்ன பண்றது? ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா வெள்ளியில கோர்த்து வச்சுக்குவாங்க. அதாவது வருஷா வருஷம் அதே மாலையவே திருப்பி திருப்பி அணிவிச்சுக்கிற மாதிரி.
ஆனா ஒரு சிலர் வந்து அந்த மாலை போயிட்டு வந்துட்டு அந்த சபரிமலைக்கு போயிட்டு வந்த உடனே அந்த மாலையை கழட்டி கோவில்ல வச்சு போட்டுருவாங்க. அடுத்த வருஷத்துக்கு புது மாலையை வாங்கி புதியதா நம்ம போட்டுக்கிட்டு போவாங்க. ஆனா நீங்க எப்படி பண்ணினாலும் இதுல சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த மாலை அணியிற முறை. நீங்க சபரிமலைக்கு மாலை போடுறதுக்கான ஒரு நாளை குறிச்சிட்டீங்கன்னா, அப்புறம் அந்த நாள் குறிக்கிற விஷயத்துல நீங்க இந்த நாள் தான் குறிக்கணும், அந்த நாள் தான் குறிக்கணும், நல்ல நாளா இருக்கணும், முகூர்த்த நாளா இருக்கணும், அஷ்டமி நவமி வரக்கூடாது, நமக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. சபரிமலையானுக்கு, அந்த ஐயப்பனுக்கு, ஹரிஹர சுதனுக்கு நீங்க நாள் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. நீங்க நாள் பார்த்து செயல்படணுங்கிற தேவையும் இல்லை. எந்த நாளா இருந்தாலும் அந்த ஐயப்பனை மனதார நினைத்து, உண்மையா நினைத்து அணிவித்தால் அது நல்ல நாளாகவே அமையும். அதனால ஐயப்பனுக்கு மாலை நீங்க வேணா பாருங்க, மேக்சிமம் மேக்சிமம் கார்த்திகை ஒன்று கரி நாளா தான் வரும். அதுக்காக கார்த்திகை ஒன்று மாலை போடாமையா இருக்கும்? அப்படி அல்ல. எந்த நாளா இருந்தாலும் ஐயப்பனை மனதார நினைத்து நீங்க செயல்படும் நாள் நல்ல நாளாகவே அமையும். ஏன்னா ஐயப்பனுக்கு நீங்க மாலை போடுறது உங்க கர்மாக்களை எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு, நீங்க செய்யற கர்மங்கள் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு, நீங்க அவர் மேல இருக்கிற பக்திக்கு நாற்பத்தெட்டு நாள் உங்களை அவருக்காக அர்ப்பணிக்கிறீங்க. அந்த மாலையை போடுறதுக்கு முன்னாடி தாய் தகப்பன்கிட்ட நான் மாலை அணிய போகிறேன். இன்னமும் தாய் கையால நிறைய பேர் சபரிமலைக்கு மாலை அணிஞ்சுக்குவாங்க. தாய் வந்து மாலையை போட்டு விடுவாங்க. அதே மாதிரியே தாய் தகப்பங்கிட்ட சொல்லிட்டு அடுத்து மனைவி கிட்ட சொல்லணும், நான் மாலை போட போறேன். இவங்க எல்லாருமே மனசம்மதத்தோட, மனசார பக்தியோட, தெய்வீகத்தோட மனசார ஏத்துக்குவாங்க. ஏத்துக்கிட்டு தான் ஆகுவாங்க. யாருமே வேண்டான்னு அதிகமா சொல்ல மாட்டாங்க. அப்படியும் அவங்க வேண்டான்னு சொல்றாங்கன்னா அதுல ஒரு சில முக்கிய காரணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம குடும்பத்துக்குள்ள மூத்தவங்க, பெரியவங்க யாராவது ரொம்ப முடியாம இருக்கிறாங்க, திடீர் மரணம் நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு, அவங்க எப்ப வேணாலும் தவறிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகளை நம்ம தாய் தகப்பன் வேண்டான்னு சொல்லுவாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது நம்மளும் யோசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரியான முடிவுகளை எடுத்துக்கணும். இப்ப இவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு தாய் கையால மாலை அணியிறவங்களும் இருக்கிறாங்க. இல்லையா ஒரு கோவில்ல போய், முருகன் கோயிலா இருக்கலாம், விநாயகர் கோவிலா இருக்கலாம். அதிகபட்சம் எல்லாரும் விநாயகர் கோயில்ல தான் அணிஞ்சுக்கிறாங்க. இல்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற எந்த ஐயப்ப சுவாமி கோயிலாவும் இருக்கலாம். இந்த கோவில்கள்ல போய் அங்க இருக்கிற அர்ச்சகர்கிட்ட அந்த மாலையை கொடுத்து தேங்காய் பழம் வாங்கி வச்சு ஐயனு அங்க இருக்கிற தெய்வத்துக்கிட்ட மனசாரா வேண்டிக்கிட்டு மாலை அணிஞ்சுக்குவாங்க. அந்த அர்ச்சகர் கையால மாலை அணிய வேண்டும். நம்மளா நம்ம எடுத்து போட்டுக்க கூடாது. இது எல்லாரும் எல்லா வகையிலும் செய்யக்கூடிய ஒரு வழிமுறைகள். இந்த அர்ச்சகர்கள் அப்படின்னு நம்ம சொல்ற இடத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா, தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் குருசாமி தான் இருப்பாங்க. ஏன்னா குருசாமிங்கிறது ஐயப்ப சுவாமி மலைக்கு போறதுக்கு ரொம்பவும் முக்கியப்பட்ட ஒரு நபர். குருவின் வழிகாட்டுதலில் நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் செழிப்பாக அமையும். குருசுவாமி உங்களை வழிநடத்தி கோவிலுக்கு சபரிமலைக்கு அழைத்து வரும் குருசாமி. அந்த குருசாமி கையால மாலை அணிவிச்சுக்கோங்க. ஒரு வேளை குருசாமி எனக்கு இல்லைங்க, எனக்கு அதுக்கான நேரம் போதுமா இல்லை, நான் வந்து இங்கேயே இருமுடி கட்டிக்கிட்டு நான் நேரம் அங்க வந்து இருமுடி எடுத்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு அர்ச்சகர் கையால நீங்க மாலை அணிவிச்சுக்கலாம். அதுவும் ஏதாவது ஒரு குருவின் குரு சுவாமியின் வழிகாட்டுதலின்படி நடந்துக்கணும். ஏன்னா சபரிமலைக்கு மாலை அணிந்து போறதுங்கிறது ஒரு தீட்சை வாங்குற மாதிரி, நம் வாழ்வில் அடுத்த கட்டத்துக்கு நாம் நகர்வதற்கான வழிமுறைகளை போட்டு கொடுக்கிறாரு அந்த பிரபஞ்சம், அந்த ஐயப்பன் சுவாமி. அதுக்கு தீட்சை வாங்குற மாதிரி அந்த மாலை நம்ம அணிஞ்சுக்கிறது. அப்படிப்பட்ட அந்த ஒரு செயல்பாடுகளை நம்ம செய்யறதுக்கு ஒரு குருசாமியோட வழிகாட்டுதல் நமக்கு ரொம்பவும் முக்கியமான ஒண்ணு. இது எல்லாருமே ஃபாலோ பண்ற ஒரு விஷயம். ஆனா அதுக்கு முன்னாடி என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படி உங்க தாய் தகப்பங்கிட்ட நீங்க உத்தரவு வாங்குறீங்க, விஷயத்த சொல்றீங்க, உங்க மனைவி கிட்ட போய் விஷயத்த சொல்றீங்க, அதே மாதிரி நம் முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள் எங்க குடியிருக்கிறாங்க? நம்ம குல தெய்வ கோவில்ல. நம்ம குல தெய்வ கோவில்ல போய் மனதார அந்த அம்பாள் கிட்ட, அந்த தெய்வத்துக்கிட்ட, அம்மா ஐயா, நான் இந்த மாதிரி சபரிமலைக்கு மாலை அணிஞ்சு ஒரு யாத்திரையை போக போறேன், நீங்க மனதார என் உடன் குடி இருந்து என்னுள் இருக்கும் கர்மாக்களை எல்லாத்தையும் சரியான வகையில வழி நடத்தி என்னை இந்த யாத்திரையை நல்லபடியா செயல்பட்டு திரும்பி வருவதற்கு நீங்கள் என்னுடன் துணை இருக்க வேண்டும் அப்படின்னு உங்க குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு வந்து, அதுக்கப்புறம் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி மாலை அணிஞ்சு அதுக்கப்புறம் நீங்க சபரிமலைக்கு விரதம் இருந்து பாருங்க. அவ்வளோ ஒரு பக்தியா இருக்கும், அவ்வளோ ஒரு புனிதமா இருக்கும். தடங்களே வராது, எந்த தடையும் வர விட மாட்டாங்க. சபரிமலைக்கு மாலை அணிந்து போகும் ஒவ்வொரு நபர்களும் மனதுல வச்சுக்கிற விஷயம் என்னன்னா, நீங்க மாலை போடுறது சும்மா சாதாரணமா போட்டுக்கிற விஷயம் இல்லை, அது ஒரு மிகப்பெரிய உங்க வாழ்நாள்லயே ஒரு மிகப்பெரிய செயல். அந்த மாலையை நீங்க போடும் போதும் அந்த ஐயப்ப சுவாமியை மனசார நினைச்சிட்டு சுவாமியே சரணமையப்பா அந்த வாசகத்தை சொல்லி நீங்க அந்த மாலையை அணியும் பொழுது மனசார அந்த இறைவனை, அந்த ஐயப்பனை, அவர் நாமத்தை உணர்ந்து அந்த மாலையை நீங்க போடும் பொழுது அப்படியே அந்த ஐயப்பனே வந்து உங்க உடல்ல, உங்க மனசுல, உங்க எண்ணத்துல குடிகொண்டுக்குவார். சபரிமலைக்கு மாலை அணிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி விரதம் இருக்கிறது, விரதம் இருக்கும் முறைகள் எப்படி, அதுல நம்ம என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது. ஏன்னா எல்லாரும் போட்டு ரொம்ப குழப்புவாங்க, குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, அதை பண்ணக்கூடாதா, இதை பண்ணக்கூடாதா. எதை பண்ணினாலும் ஐயப்பனை நினைச்சுதான் பண்ணணும். ஆனா அதை பண்றதுக்குன்னு ஒரு வழிமுறைகள் இருக்கு. அந்த வழிமுறைகளை பத்தி நம்மளோட அடுத்த வீடியோல பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நன்றி.